நார்த் இந்தியால இப்ப தீபாவளி மாதிரி ஒரு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலயும் இப்போ கோவில்ல எல்லாம் ஒரே ராமர் கோவில் பஜனை பண்றாங்க. நாங்க மந்திர் வகி பனாயங்கே அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அந்த இடத்தில் தான் கோவில் கட்டுவோம், பாபரி மஸ்ஜித் உடைந்த இடத்தில் என்று 1992க்கு பிறகு ஒரு கோஷத்தை எழுப்பினார்கள். எப்படி ராகுல் காந்தியே சொல்லுகிறாரோ, சோனியா காந்தி சொல்லுகிறாரோ, ஹிந்து விரோத கட்சியாக மாறிவிட்டது என்ற ஒரு வர்ணனையை பாஜக ஏற்படுத்தி விட்டது வட இந்தியாவில். ஒரு இந்து கோவிலுக்கு போகவில்லை என்ற ஒரு வர்ணனையை நரேந்திர மோடியே வைத்திருக்கிறார். சீதாராம் யெச்சூரி இந்த கோவிலுக்கு போக மாட்டேன்ட்டாரு, சமாஜ்வாதி கட்சி போக மாட்டேன்ட்டாங்க. அது அரசியல் ஆயிடுச்சு. அது
சோனியா காந்தி ஹிந்து கோயிலுக்கு போக மாட்டாங்களா?
இது வரைக்கும் போனதே கிடையாது. ஒரு கோவில் சொல்லுங்க பார்ப்போம். காங்கிரஸ் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை இழந்து வருகிறது. தோல்வியே தோல்வி, தோல்வியே தோல்வி, தோல்வி மேல் தோல்வி, தோல்வி மேல் தோல்வி என்று தான் ஒரு டிஃபீட்டட் மென்டாலிட்டி வந்துடுச்சு. ஏதோ தமிழ்நாட்டுல ஊடகங்கள்ல வந்து ரெண்டு பேர் வராங்க போறாங்க, தமிழ்நாடு திமுக தோல் மேல உட்கார்ந்து சவாரி பண்றாங்க, ஜிக்கு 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 ஜிக்குன்னு. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல பிரைம் மினிஸ்டருக்கு நரேந்திர மோடி மு க ஸ்டாலின் சந்திப்பின் போது மு க ஸ்டாலின் அவ்வளவாக ஒரு ஆர்டிகுலேஷன் இல்லை, அழகாக சொல்லவில்லை. அதையும் தவிர குழப்பத்தின் மன்னர், குழப்பமே தன் உருவமாக இருக்கக்கூடிய TR Balu கூட சரியா சொல்லலைன்னு சொல்றாங்க. இந்திய எக்கானமியை, இந்தியாவின் பொருளாதாரத்தை சீர்குலைத்தவர் பாரத ரத்னா பட்டம் வேண்டும் என்றால் அது ப சிதம்பரத்துக்குத்தான் தகும்.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் மிக வேகமாக போய் கொண்டிருக்கிறது. வார்த்தை போர்களும் ரொம்ப அதிகமா இருந்துட்டு இருக்கு. மாநில அரசுக்கும் மத்திய அரசிற்குமான அந்த நட்புறவு மிக தொய்வுல இருக்குங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட்ஸ் டெல்லியில இருந்து வந்துட்டு இருக்கு. இப்போ புதிதாக பிரதமரை ஸ்டாலின் சந்தித்த பிறகு என்ன நடந்திருக்கு, ராகுல் காந்தி அடுத்து மேற்கொள்ள போகக்கூடிய ஜோடோ யாத்திரை எப்படி இருக்க போகுது, நிறைய தகவல்களோட நம்மளை சந்திச்சிருக்கிறாரு டெல்லி ராஜகோபாலன். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
ராமர் கோவில் கட்டிட்டாங்க, எப்ப திறப்பு விழா, யாரு வரப்போறாங்க, அத்வானிக்கெல்லாம் அழைப்பு கொடுத்திருக்கதா சொன்னாங்க.
வட இந்தியாவில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் போன்ற இடங்களில் பெரிய ஒரு சுறுசுறுப்பான பரபரப்பான சூழ்நிலை வந்தாகி விட்டது கோபாலகிருஷ்ணன். நார்த் இந்தியால இப்ப தீபாவளி மாதிரி ஒரு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலயும் இப்போ கோவில்ல எல்லாம் ஒரே ராமர் கோவில் பஜனை பண்றாங்க, ரோட்ல எல்லாம் நடந்து போறாங்க, ராம்ஜி ஜெயராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படிலாம் சொல்லிட்டு போறாங்க. ஆனா இந்த வட இந்தியாவில எப்படி தமிழில் நாம் இருவரும் சந்திக்கும் போது வணக்கம் நமஸ்காரம் எல்லாம் சொல்றோமோ, வட இந்தியாவில் குறிப்பாக ஹரியானா, உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற இடங்களில் எல்லாம் நமஸ்தே என்று சொல்வது கிடையாது. ராம்ஜி ஜெயராம்ஜி அப்படிதான் சொல்றாங்க. நானும் நீங்களும் பார்த்துட்டீங்கன்னா ராம் ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பொது வாழ்க்கையில் ஊறி போன பெயர் ராம். அந்த கோவிலுக்காக பல நூற்றாண்டுகளாக சட்ட சிக்கல்களில் இருந்தது. 500 வருடங்களாக புரிந்தது. இந்த காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்த 40 வருடங்களில் அதை வேண்டுமென்றே தள்ளி போட்டுக் கொண்டே போனார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை பாஜகவினர் முன்னிறுத்துகின்றனர். அந்த பின்னணியில் பார்த்தால் தேதி கொடுங்க, நாங்க மந்திர் வகி பனாயங்கே அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அந்த இடத்தில் தான் கோவில் கட்டுவோம், பாபரி மஸ்ஜித் உடைந்த இடத்தில் என்று 1992க்கு பிறகு ஒரு கோஷத்தை எழுப்பினார்கள் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, வாஜ்பாய் போன்றவர்கள் எல்லாம். ஆனால் அது அனைத்தும் 30 வருடங்கள் ஆகியும் அதற்கு சிகரம் வைத்தது போன்று நரேந்திர மோடியினுடைய ஆட்சியில் தான் 303, 353 எம்பிக்கள் கொண்ட பிறகுதான் சட்டமன்றமும் சரி நீதிமன்றமும் சரி இணைந்து ராமர் கோவில் என்றால் அது பக்தி ரசனை, அது தென்னிந்தியாவாக இருந்தால் அரசியல் மாறும், கண்டிப்பாக மாறும்.
அரசியலா மாறுமா சார்? பக்தி ரசனை அரசியலா மாறுமா?
பாரதிய ஜனதா கட்சிக்கு அமோக வெற்றி கிடைக்கும். காரணம் என்ன என்று கேட்டால், காங்கிரஸ் கட்சி என்பது எப்படி ராகுல் காந்தியே சொல்லுகிறாரோ, சோனியா காந்தி சொல்லுகிறாரோ, ஹிந்து விரோத கட்சியாக மாறிவிட்டது என்ற ஒரு வர்ணனையை பாஜக ஏற்படுத்திவிட்டது வட இந்தியாவில். அந்த பின்னணியில் பார்த்தால் ராகுல் காந்தி கூட அமெரிக்காவில் சொல்லியிருக்கிறார், முஸ்லிம் கட்சி என்பது செக்யூலர் கட்சி, RSS என்பதுதான் மதவாதம் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அந்த பின்னணியில் பார்த்தால் காங்கிரசிற்கு அழைப்பு விடுத்தாலும் சோனியா காந்தி அம்மையார் இதுவரைக்கும் இந்திய குடிமகனாக ஆன பிறகு ஒரு இந்து கோவிலுக்கும் போகவில்லை என்ற ஒரு வர்ணனையை நரேந்திர மோடியே வைத்திருக்கிறார். சீதாராம் யெச்சூரி இந்த கோவிலுக்கு போக மாட்டேன்ட்டாரு, சமாஜ்வாதி கட்சி போக மாட்டேன்ட்டாங்க. சோ அது அரசியல் ஆயிடுச்சு. அது அரசியல் ஆக்கணும் தானே பண்ணி
யாரு சோனியா காந்தி ஹிந்து கோயிலுக்கு போக மாட்டாங்களா?
இது வரைக்கும் போனதே கிடையாது. ஒரு கோவில் சொல்லுங்க பார்ப்போம், ஒரு கோவில் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆச்சரியமா இருக்கு சார். அவங்க பிள்ளைங்க எல்லாம் போறாங்க, ராகுல் காந்தி போறாங்க, பிரியங்கா காந்தி போறாங்க, சோனியா காந்தி ஏன் போக மாட்டேங்கிறாங்க?
அந்த கிறிஸ்துவ மதம் பிளஸ் தன்னுடைய ஒரு அழுத்தம், முஸ்லீம்கள்லாம் கோவிச்சுடுவாங்களே, ஓட்டு வராது போயிடுமோங்கிற ஒரு பயம், இதெல்லாம் இருக்குது இல்லை, அதனால தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல, காங்கிரஸ் கட்சியில கமல்நாத் போன்றவர்கள் எல்லாம் ஏற்கனவே தேர்தல்ல தோல்வியில நம்ம சனாதனத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், அவங்க கூட எல்லாம் நம்ம பேச்சுவார்த்தையில இருக்கிறனாலதான் மிகப்பெரிய தோல்வியில ஆனோம் அப்படின்னு பேசுறாங்க. இத காங்கிரஸ் உணராதா?
நல்லா உணர்ந்திருக்கும். இருந்தாலும் காங்கிரஸ் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை இழந்து வருகிறது. தோல்வியே தோல்வி, தோல்வியே தோல்வி, தோல்வி மேல் தோல்வி, தோல்வி மேல் தோல்வி என்று தான் ஒரு டிஃபீட்டட் மென்டாலிட்டி வந்துடுச்சு. காங்கிரஸ் இருந்து சுருங்கி குறுங்கி
சார், அடுத்த ஜோடோ யாத்திரை ஆரம்பிச்சிருக்காரு சார். அடுத்த ஜோடோ யாத்திரை ஆரம்பிக்க போறார் சார் ராகுல் காந்தி.
ஆரம்பிச்சு என்ன பண்ண போறாங்க? ஆரம்பிச்சுட்ட அப்புறம் மத்திய பிரதேஷ் ஜெயிச்சாங்களா? பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பிச்ச அப்புறம் தெலுங்கானா தானே ஜெயிச்சாங்க. அது தட்சிண பாரத் ஜோடோவா இருக்குமே தவிர அகில இந்தியாவில் காங்கிரஸை ஜோடோ பண்ண முடியவே முடியாது. காங்கிரஸ் என்பது மறைந்து விட்டது, செத்து விட்டது, கொள்ளி வைத்தாகிவிட்டது, தவசமாகிவிட்டது. காங்கிரஸ் என்பது வட இந்தியாவில் இல்லவே இல்லை கோபாலகிருஷ்ணன். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ தமிழ்நாட்டில் ஊடகங்கள்ல வந்து ரெண்டு பேர் வராங்க போறாங்க, தமிழ்நாட்டு திமுக தோள் மேல உட்கார்ந்து சவாரி பண்றாங்க, ஜிக்கு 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 ஜிக்குன்னு. என்னங்க இது? காங்கிரஸ் அழித்து போக்கிவிட்ட கட்சி அது. இனி தலை தூக்காத கட்சி. பாரத் ஜோடோவா பாரத் யாத்ரா எதுவா இருந்தாலும் சரி, காரணம் என்ன என்று கேட்டால், எலெக்ஷன் டயத்துல தேர்தல் என்றால் அவர் பூணல் போட்டுக்கிறார், தேர்தல் என்றால் கோவிலுக்கு போறார், மீதி நேரத்துல இந்துக்கு விரோதமான சக்தி காங்கிரஸ் கான் கேஸ்.
ஸ்டாலின் பிரதமர் சந்திப்பு, அந்த சந்திப்பு ரொம்ப காரசாரமா இருந்துச்சா? என்ன டெல்லியில பேசிக்கிறாங்க?
டெல்லி பிரதமர் செயலகத்தில் இருக்கக்கூடிய 2-3 மிக சீனியர் அதிகாரிகளிடம் நான் பேசினேன். என்ன பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து எப்படி நீ கண்டுபிடிச்சேன்னு கேட்பாங்க. எங்கிட்ட வைகோ சொல்லியிருக்காரு. எப்போ நான் தினமணியில கரஸ்பாண்டா இருந்தபோது புகை முக நுழைய முடியாத இடத்தில் ராஜகோபாலன் நுழைந்து விடுவான். அப்போ அசோகா ஹோட்டல்ல பிரபாகரன் தங்கியிருந்தார். நான் சொல்றது 1989, 86, 87 அப்படி. நான் போய் பிரபாகரனை பார்த்துட்டு வந்துட்டு தினமணியில எழுதிட்டேன், புகை நுழைய முடியாத இடத்தில் ராஜகோபாலன் நுழைவார். அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல பிரைம் மினிஸ்டருக்கு நரேந்திர மோடி மு க ஸ்டாலின் சந்திப்பின் போது மு க ஸ்டாலின் அவ்வளவாக ஒரு ஆர்டிகுலேஷன் இல்லை, அழகாக சொல்லவில்லை. அதை தவிர குழப்பத்தின் மன்னர், குழப்பமே தன் உருவமாக இருக்கக்கூடிய TR Balu கூட சரியா சொல்லலைன்னு சொல்றாங்க.
ஸ்டாலின் குழப்பத்தின் மன்னரா இல்ல TR Balu குழப்பத்தின் மன்னரா?
பெரியவர் TR Balu தான். ஸ்டாலின் வந்து என்னை பொறுத்து மட்டுங்க, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் கோபால், நான் வந்து பெரியவர் ஐயா கருணாநிதியை நன்றாக அறிந்தவன், மிக மிக நன்றாக அறிந்தவன். 2 பேர் முன்னும் இருக்காங்க, ஆற்காடு வீராசாமி ஒருத்தர், எல் கணேசன் ஒருத்தர். எல் கணேசனுக்கு 85 வயசாச்சு, ஆற்காடு வீராசாமி அங்க இருக்கார். நான் இன்னமும் பேசிட்டு இருக்கேன், அது சரியா பேச முடியாது தவிர அவருக்கு உடல்நிலை சீரில்லை. இருந்தாலும் கலைஞருக்கு இருந்த பாதி குணம் மு க ஸ்டாலினும் இருக்கிறது. அதை சரியாக படுத்துவதில்லை, அதை இருக்கும் குழப்பி விடுறாங்க. அதுல மு க ஸ்டாலினுக்கு குழப்பி விடுவதில் முதல் மன்னர் யார் என்று கேட்டால் TR Balu. அவர் தக்க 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 கதகளி ஆடுற மாதிரி பேசுறார தவிர போட்டு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. 12,000 we want 12,000 crore, we want breakup சொல்லணும். 12,000 கோடின்னா இந்த இடத்துக்கு இவ்வளவு ஆயிடுச்சு, 3,000 கோடி, இந்த இடத்துக்கு 3,000 கோடி. பிரைம் மினிஸ்டர் ரொம்ப ரிசப்டிவா கேட்பார், ரொம்ப கூர்ந்து கவனிச்சு. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து யாருமே இல்லை அன்னைக்கு பிரைம் மினிஸ்டருக்கு உதவி செய்வதற்கு. அவரே புரிந்து கொண்டு ஒரு அடையாளம் காட்டி, அதாவது சரி 50,000 12,000 கேட்கிறாங்களா, 2,500 கோடி குலக்கலாமா, அதனால லாபம் நஷ்டம் இருக்கும். பைனான்ஸ் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு ஃபார்முலா வச்சிருக்காங்க, வி காட்கில் ஃபார்முலான்னு பேர். அது எத்தனை இடத்துல இப்ப பாருங்க, அன்னைக்கு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் சந்தித்த அதே நேரத்தில் கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் சித்தராமையா சந்தித்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய வறட்சியை பற்றி 12,500 கோடி ரூபாய் கேட்டிருக்கிறார். அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்து பைனான்ஸ் மினிஸ்டரும் முதலமைச்சரும் வந்து பிரதமர் நரேந்திர மோடியிடம் 8,000 கோடி கேட்டிருக்காங்க கேரளால இருந்து.
கேரளால இருந்து.
ஆக 3 மாநிலங்களுக்கு இயற்கை பேரிடர் இருந்திருக்கிறது. ஒரு விதத்துல வெள்ளம், ஒரு விதத்தில் பஞ்சம், ஒரு விதத்தில் வறட்சி. அப்படி இதெல்லாம் நேச்சுரல் டிசாஸ்டர் கமிட்டி வச்சிருக்காங்க, யூனியன் கேபினட் கமிட்டியினுடைய. அதுக்கு தலைவராக ராஜ்நாத் சிங், நிதி ஒதுக்குவது நிர்மலா சீதாராமன். அதுக்கு ஒரு ஃபார்முலா வச்சிருக்காங்க, இத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும், இத்தனை ரூபாய் கொடுக்கணும், அங்கேருந்து வரி இவ்வளவு வந்ததுன்னா இத்தனை வரி போகணும்னு ஒரு ரிட்டன் அக்ரிமெண்ட் இருக்குது. அது தமிழக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவரும் அன்று இருந்து மீட்டிங்ல இருந்தார். மத்திய அமைச்சரவையில் பைனான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய TV Somanathan என்பவருக்கும் தெரியும். ஆக அனைவருமே தமிழ்காரர்கள், எல்லாமே தமிழ்ல பேசிக்கலாம் ஜாலியா ஜோரா. பிரதமரிடம் ஏன் எங்களுக்கு இத்தனை கோடி ரூபாய் வேண்டும் என்று கேட்டதில் விவரங்களை மு க ஸ்டாலின் சொல்ல மறுத்தாரா, இல்ல மறந்து விட்டாரா, அல்லது அதிகாரிகள் சொல்லி பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களா தெரியும். சோ என்னை பொறுத்த மட்டில் இதை போக போக பார்த்தால் மு க ஸ்டாலினுடைய சந்திப்பு என்பது ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது நரேந்திர மோடி பிரதமர் அமைச்சருக்கு என்று தான் நான் கேள்விப்படுகிறேன் உயர் அதிகாரிகளிடமிருந்து. இன்னும் சற்று விளக்கமாக கூறியிருந்தால் தமிழகத்திற்கு இன்னும் வந்து, அதுக்காக தான் பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணிட்டார் தெரியுமோ, அதிகாரிகளிடம் பேசிய பிறகு பிரைம் மினிஸ்டர் மு க ஸ்டாலினுக்கு போன் போட்டு நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நிர்மலா சீதாராமன் அனுப்புறேன்னு சொன்னாங்க. அவங்க அப்ப வீட்டு சொத்தான்னு உதயநிதி கேட்டா கூட அதே நிர்மலா சீதாராமன் அனுப்பி இருப்பதில் 2 மாம்பழங்கள் விழுந்தன ஒரு கல்லில். ஒரு மாம்பழம் தமிழகத்திற்கு ஆக்கபூர்வமான கண்டிப்பாக அதிக தொகை கிடைக்கும். கோபாலகிருஷ்ணன், நிர்மலா சீதாராமன் ஏமாற்ற மாட்டார். சில விகிதங்கள் இருக்கின்றன, சராசரி விகிதம் ஒவ்வொரு பர்சன்டேஜுக்கு. இப்ப கேரளாக்கு இவ்வளவு கொடுக்கணும், வறட்சியா இருந்தா இப்படி கொடுக்கணும், கர்நாடகா கொடுக்கணும் இல்லையா? இவங்க எல்லாரும் கேட்டீங்கன்னா 4000, அதாவது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 40,000 கோடி ஆச்சுன்னா எங்க இருந்து போவாங்க? நோட்டு அடிச்சிடுவாரு நரேந்திர மோடி, ரிசர்வ் பேங்க்ல இருந்து பிரிண்ட் பண்ணுவாரா? எப்படி அந்த 40,000 கோடி சேமிக்க முடியும்? ஸோ இதெல்லாம் ஒரு இப்ப
அந்த பதிலை நிர்மலா சீதாராமன் சொல்லக்கூடிய விதம் சரியில்லை, நாங்க என்ன ஏடிஎம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தோணியில பேசுறாங்க. எங்க பணம் தானே அவங்கள்ட்ட இருக்கு.
ஆமா சார், சார் அப்படிதான் சார் பேசுவாங்க. இவர் என்ன அரசியல் பேசாத அவியலா பேசுறாங்க. மு க ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது சொன்னாரு, அவர் ஒரு பொன்னான வாக்கை சொன்னாரு, நாங்கெல்லாம் அரசியல் செய்வோம் அவியல் செய்ய மாட்டோம் என்று. ஸோ இப்ப பிஜேபி அவியல் செய்யறாங்க.
அதுக்காக நாங்க கேட்ட காசை கொடுக்க மாட்டீங்களா? அதுக்காக கேட்ட காசை கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்கறதுக்கு கேட்கல, கேளுங்க, கொடுத்தாச்சு. இல்ல இன்னும் எவ்வளவு கொடுக்கணும் பார்க்க. அண்டை மாநிலமான கர்நாடகா கொடுக்க வேண்டாமா, கேரளா கொடுக்க வேண்டாமா? 12,000 உங்களுக்கு கொடுத்துட்டு மீதி பேருக்குலாம் அவங்களும் 12,000 எங்க கொடுப்பீங்க? நோட்டு அடிச்சு ப சிதம்பரம் மாதிரி நான் அடிச்சுட்டே இருந்தாரு 10 வருஷம் யூபிஏ ரிஜிம்ல. ஆனா நரேந்திர மோடி நான் பணத்தை அடிக்க மாட்டேன், அச்சடிக்க மாட்டேன், எல்லாமே இந்த டிஜிட்டல் டிரான்சாக்சன் சொல்லிட்டு மாத்திட்டாரு எக்கானமியே நரேந்திர மோடி. ப சிதம்பரத்துக்கு புரிந்திருக்கிறதே, பொருளாதார மேதை, வெள்ளையவன், mister white, mister Jonas person, 106 நாள் ஜெயிலில் இருந்தவர். அவர் வந்து நோட்டு அடிச்சுட்டே இருந்தாருங்க தெரியுமா உங்களுக்கு? பாண்ட் அடிச்சு கொடுத்தாரு. பெட்ரோல் விலை அதிகமா போட்டுனோடனையும் பாண்ட் அடிச்சார். இதே மாண்புமிகு ப சிதம்பரம் இந்திய எக்கானமியை, இந்தியாவின் பொருளாதாரத்தை சீர்குலைத்தவர். பாரத ரத்னா பட்டம் வேண்டும் என்றால் அது ப சிதம்பரத்துக்கு தான் தகும்.
பொருளாதாரத்தை சீர்குலைத்தாங்க அப்படின்னு
பாரத ரத்னா கொடுத்துடலாம் அவருக்கு.
சார் ஒரு விஷயம்,
பழனிவேல் தியாகராஜன் பதவி போனதுக்கு கூட காரணம் ப சிதம்பரம் தான். வரி போடு வரி போடுங்கிறார், இவர் வரி போட மாட்டேன்னார். ப சிதம்பரம் சொல்லி வரி ஆலோசனை சொன்னார் மு க ஸ்டாலினுக்கு. ஒரு எழுதி கொடுத்துட்டார் லெட்டர் வேற. R Govindarajan, sorry R V Raghuram Rajan வந்து ஒரு பொருளாதார மேதை. அவர் தமிழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார், மாநில திட்டக்குழு உறுப்பினர். அந்த எக்கனாமிக் அட்வைசரி கமிட்டின்னு ஒன்று சிஎஃப்எஸ் போட்டார்.
ஆமா.
அதுல வந்து டாக்டர் எஸ் நாராயணன் இருக்காரு, பழைய பைனான்ஸ் செக்ரட்டரி, வாஜ்பாய் கிட்ட வேலை செஞ்சு எனக்கு ரொம்ப மரியாதைக்குரியவர், 84 வயசாயிடுச்சு பெரியவர். அவங்ககிட்ட எல்லாம் போய் பி சிதம்பரம் சொன்னாரு, you put taxation in every place அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை உண்டாக்கியது காங்கிரஸ் அரசாங்கம். அதனால்தான் இந்த தமிழகத்திற்கு சரியான தொகை கிடைக்காமல் இருப்பது ப சிதம்பரத்தினுடைய கொள்கை காரணம் தான்.
சார், நிர்மலா சீதாராமன் சொன்னது பாஜகக்கு தென் மாவட்டங்கள்ல ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறதுனால அப்படின்னு இங்க இருந்து ஒரு ரிப்போர்ட் போயிருச்சு. அந்த ரிப்போர்ட்டின் படிதான் நிர்மலா சீதாராமன் உடனடியா தூத்துக்குடிக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் வருது சார்.
நான் உங்களுக்கு சொன்னேனே, ரெண்டு காரணம். ஒன்று அரசியல் காரணம், ஒன்று வந்து பொருளாதார ரீதியாக காரணம். அரசியல் காரணம் என்ன என்று கேட்டால், ஒருவேளை நிர்மலா சீதாராமனை 2026இல் 2039 31இல் முதலமைச்சராக நிறுத்தினால் நிறுத்தலாம். அதற்காக கூட இந்த ஆணித்தரமான ஒரு காரணம் இருக்குமல்லவா? அதை தவிர நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்களே இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க கோபாலன். இந்த ட்விட்டர்ல ஒரு ட்விட்டர்ல கனிமொழி ட்வீட் போட்டிருக்காங்க, அமித்ஷாவிற்கு நன்றி 3 ஹெலிகாப்டர் கொடுத்ததற்கு, நிர்மலா சீதாராமனுக்கு நன்றி NDRF அனுப்பியதற்கு சொல்லி. அந்த ட்விட்டருடைய டேட்டு டைம் எல்லாம் உங்களுக்கு நீங்களே ட்விட்டர்ல போய் பார்க்கலாம் உங்களுடைய மொபைல்ல இருந்து. ஆக மொத்தம் உதயநிதி சொல்லுவது ஒரு விதம், உங்க அப்பா வீட்டு சொட்டான்னுட்டு உதயநிதியுடைய அத்தை சொல்றாங்கல்ல நன்றின்னுட்டு. ஆக மொத்தம் அவங்களுக்குள்ள வருத்து இருக்குதா, கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குதா? ஏன் கனிமொழி வந்து பாஜகவிற்கு சாதகமாக சொல்ல வேண்டும்? நீங்க அரசியல் கொண்டு நான் அரசியல் கேட்கிறேன்.
சார், இதெல்லாம் தாண்டி இன்னொரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு சார். நீங்க சொன்னீங்க அமைச்சர்களுடைய லிஸ்ட் எல்லாம் சொன்னீங்க. அதுல செந்தில் பாலாஜி ஜெயில இருக்கிறாரு, பொன்முடி அமைச்சர் பதவி போயிடுச்சு. இப்ப அடுத்தது ஏதோ சூசக வேலைகள்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைக்குதா, உண்மையா சார்?
பேரிடர் காரணமாக, இயற்கை சீற்றத்தின் காரணமாக சில இடத்தில் ரெய்டு என்றால் அதை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை செய்வது கடினம். காரணம் என்ன என்று கேட்டால் கோபாலகிருஷ்ணன், ஒரு ரெய்டுனா 2 மாசத்துக்கு முன்னாடி பிளான் பண்ண ஆரம்பிப்பாங்க. 200 அதிகாரிகளை ஆல் ஓவர் இந்தியாவிலிருந்து கூட்டுவது என்று கடினம். சென்னைக்கு வர வேண்டும் என்றால் ராஜஸ்தானிலிருந்து, மேற்கு வங்காளத்திலிருந்து, நாகாலாந்திலிருந்து இருக்கக்கூடிய IRS Indian revenue service ஆபீசர்கள் தமிழ்நாட்டில் குவிப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட அந்த மீட்டிங் நடக்கச்ச டயத்துல ஒரு என்வலப் கொடுத்துருவாங்க. அந்த என்வலப்பை பிரிச்சு பார்த்தா இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு இருக்கும். அதுல அதுதான் ரெய்டினுடைய சூசக மந்திரம். யார் ரெய்ட் போறாங்களோ அவனுக்கே தெரியாது. ராஜகோபாலன் வீட்டுக்கு வர போறாங்களா, கோபாலகிருஷ்ணன் வீட்டுக்கு வர போறாங்களா, துரைமுருகன் வீட்டுக்கு வர போறாங்களா, தென்னரசு தங்கம் தென்னரசு வீட்டுக்கு போற போறாங்களா, இல்ல மாப்பிள்ளை வீட்டுக்கு போக போறாங்களான்னு யாருக்குமே தெரியாது. கடைசியில போய் நின்றுருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பேரிடர் காரணமாக அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, நாடாளுமன்ற தேர்தல் பிப்ரவரி மாதம் 20 தேதி வாக்கில் அறிவிக்கப்படும் கோபாலகிருஷ்ணன்.
ம்.
அன்றிலிருந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துவிடும். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டு என்பது செய்ய முடியாது அன்றிலிருந்து.
ம்.
ஆக ஒரு விண்டோ இருக்குது பாருங்க, அது ஆப்பர்ச்சுனிட்டி ஜனவரி மாதம் முழுவதும் இருக்கிறது.
ம்.
ஆக இந்த ஜனவரி மாதம் முழுவதும் நடுவில் பொங்கல் பரிசு கொடுக்க இருக்கிறார்கள் துரைமுருகனுக்கு என்று தான் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி.
அடுத்தது துரைமுருகன் தான்.
மோளம் கொட்டிடுவாங்க டக்கு டக்கு டக்குன்னு.
துரைமுருகன் கூட ஒரு தனியார் தொலைக்காட்சி நேர்காணல்ல சொன்னாரு, ஸ்டாலின் பிரதமராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. நோ அப்படின்னாரு. அப்ப திமுகல இருந்து யாராவது வருவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது எங்கள் உயரம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது எதை வச்சுதான் சொல்லியிருப்பாரு? ஏன்னா இந்தியா கூட்டணியில ஸ்டாலின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, துரைமுருகன் நோங்கிறாரு.
துரைமுருகன் நோன்னு சொன்னதுக்கு காரணம் நிதிஷ்குமாரும் துரைமுருகனும் ஒருவேளை பேசியிருப்பாங்களோன்னு நினைக்கிறேன் ஹிந்தியில. ஏன்னா நிதிஷ்குமார் சொல்லிட்டாரு ஹிந்தி தெரிஞ்சுன்னு வாடான்னாரு. இவங்கெல்லாம் ஹிந்தி தெரியாது போடான்னு எழுதினாங்க பனியன்ல. அவர் சொல்லிட்டாரு ஹிந்தி தெரிஞ்சு வாடான்னு.
ம்.
ஸோ அது மாதிரி ஹிந்தி பிரச்சனையினால் தான் அவங்களுக்கு பிரதமராவது கடினம் ஒன்று. இரண்டாவது, மு க ஸ்டாலின் அவருடைய உயரம் தெரியும் என்று சொன்னால் கூட பிரதமர் என்பது சாதாரண பொசிஷன் அல்ல. உக்ரைன், கொரோனா, அமெரிக்க அதிபர் வருவது, அயலுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை, ரஃபேல், ஒரு பால்கோட் போன்ற கார்கில் போன்ற சண்டைகள், பாகிஸ்தானுடன் மோதல், அதையும் தவிர 2009 யூபிஏ அரசாங்கம் இருந்த பொழுது வைகோ அண்ணன் சொல்லுவது போன்று ஈழ படுகொலை, ஜெனசைட் என்று சொன்னாரே, அதை திமுக எப்படி ஏற்றுக்கொள்ளும்? சோ ஆக இந்த அகில உலக பிரச்சனைகளை எல்லாம் மு க ஸ்டாலினுக்கு மேற்கொண்டு அதன் மூலமாக இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று தகுதி படைத்த ஒரு ஆதரவையோ ஆலோசனையோ கொடுக்க வேண்டும் என்றால் மு க ஸ்டாலினால் அது முடியாது என்று தான் துரைமுருகன் நினைத்திருக்க கூடும்.
தேஜஸ்வி யாதவ் கூட தயாநிதி மாறனுடைய பேச்சுக்கு விமர்சனம் செஞ்சிருந்தாரு சார். வட இந்தியால உள்ளவங்க எல்லாம் இங்க வந்து துப்புரவு பணி செய்யறாங்க அப்படின்னு சொன்னத.
கண்டிப்பாக வட இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி ஒரு அசிங்கமான ஒரு கருத்தை உருவாக்கி விட்டனர் பாஜகவினர் என்று சொன்னாலும் அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய நடை, அவர்களுடைய வீராப்பு எல்லாம் அப்படித்தானே இருக்குது. எங்க மு க ஸ்டாலின் வந்து தன் உயரம் தனக்கு தெரியும்னு சொல்றாலும், செந்தில் குமார் என்று கிருஷ்ணகிரி தர்மபுரியினுடைய எம்பி எப்படி நாடாளுமன்றத்தில் தான் பேசியதை பசு மூத்திரம் என்று சொன்னதை திரும்ப பெற்றுக் கொண்டார். அது திமுகவிற்கு மாபெரும் இடி. அது யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அது நெகட்டிவா தானே போயிருக்குது. காங்கிரஸ்காரங்க எல்லாம் சொல்றாங்க, ஏ சார் இது மாதிரி போட்டுட்டு எங்களை உயிர் எடுக்கிறாங்க திமுக காரங்க. ஜெயராம் ரமேஷ் கிட்ட சொல்றாரு. மல்லிகார்ஜுன் கார்கே கிட்ட இருக்கக்கூடிய ஆப்த நண்பரான பவன் கேரா என்பவர் சொல்றாரு. அப்போ தயாநிதி மாறன் சொன்னது பழைய ஸ்பீச்சா இருந்தா கூட ஏன் சார் அவர் டினை பண்ணவே இல்லை, மறுக்கவில்லை. பேசும்போது அது வாய் பிடிச்சது, காய் பிடிச்சது, மாங்காய் பிடிச்சது பேசிவிடலாம். எல்லாம் ஒன்னா யாக்காராவனாம் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு போட்டாரு. தாரக மந்திரம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திருக்குறள். அதையும் அதுல டிவேட் பண்றாங்க.
சார், அதாவது ஒரு என்னதான் கூட்டணி கட்சியில உள்ளவங்க விமர்சனமா பேசினாலும் மோடி எதிர்ப்புல கொஞ்சம் நார்த் இந்தியால உள்ளவங்களும் அமைதியா போயிருக்கலாமே. ஆனா ஹிந்தியை திணித்தால் இல்ல ஹிந்தியை பத்தி பேசினா திமுகக்கு பிடிக்காது அப்படி தெரிந்த பிறகு நிதிஷ்குமார் ஏன் பேசுறாரு? அது அவங்களுடைய ஒற்றுமையை சிதைக்குமே.
திமுக வேண்டாம் என்று தான் நினைக்கிறார்கள் கூட்டணி.
திமுக இல்லாம எப்படி சார் இந்தியா கூட்டணி இயங்க முடியும்? தமிழ்நாட்டுல அவங்க தான் நிறைய தொகுதிகளை ஜெயிக்க போறாங்க.
காங்கிரஸ் இல்லாம
அப்ப திமுக என்ன பாஜக கூட சேர போகுதா?
தமிழ்நாட்டை போட்டி எங்க மொத்தம் 9 சீட்டுக்காக 300 சீட்டு கோட்டை விடுவாங்களா காங்கிரஸ்காரங்க? என்ன பேசுறீங்க கோபால்? 9 சீட்டுக்காக நார்த் இந்தியால பெரிய நாம போட்டா பாருங்க, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல. அதே மாதிரி லோக்சபால போட்டான்னு என்ன ஆகும்? கடினம் தானே. அதையெல்லாம் புரிந்து கொண்டு இருக்காங்களே காங்கிரஸ்காரங்க. உங்களுக்கு 300 சீட்டு அதிகமா, 9 சீட்டு அதிகமா கோபால்?
நீங்க போடுற வியூகத்தை பாத்தீங்கன்னா திமுக இருந்து காங்கிரஸ் அதிமுக பக்கம் போயிரும்னு தோணுதே.
போய் ஆச்சு. பாதி பாதி அவங்க அதுக்காக அவர் ஆட தெரியாம எடப்பாடி பழனிசாமி கால் விட மாட்டாங்க யாருமே, கோபாலகிருஷ்ணன் உள்பட, ராஜகோபால் உள்பட. நான் இன்னைக்கு நாளைக்கு தான் செய்யணும்னு சொன்னா இதனுடைய எதிர்வினைகள் எப்படி இருக்கும் என்று யோசித்து பார்க்க மாட்டீர்களா தாங்களோ அல்லது நானோ?
நிச்சயமா நிச்சயமா. அது நேத்தைக்கு நடந்த பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீர்க்கமா சொல்லிட்டாரு, பாஜக கூட கூட்டணியே கிடையாது, அப்படி எந்த உறவும் இல்லை, நாங்க அப்படி நாங்க வெளியில வந்ததுல இருந்தே திமுக பயப்படுது, அஞ்சி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறாங்க.
அதற்கேற்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிதை வைக்க வேண்டும் என்றே சில கட்சிகள், ஆதரவு கொடுக்கக்கூடிய கட்சிகள் காங்கிரசுடன் நட்பு கொண்டு திமுகவில் இருந்து கொண்டே, நான் சொல்லுகிறேன், எனக்கு தெரியும் அந்த தலைவர் காங்கிரஸ் தலைவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார், நேற்று முன்தினம் கூட பேசியிருக்கிறார். அதைத்தான் Black and White Tamil நேயர்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அந்த திமுக தோழமை கட்சி தலைவர் அதிமுகவுடைய உறவு வேண்டும், காங்கிரஸ் அதிமுக தன்னுடைய கட்சி சேர்ந்தால் வட தமிழ் மாநிலங்களில் அமோக வெற்றி பெறும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சார், இந்த ஒரு ஒரு விஷயம் சார், அந்த தலைவர் யாருன்னு தெரியுமா சார்? இப்ப சொல்ல முடியுமா
எனக்கு தெரியும், நான் தனியா உங்கள்கிட்ட போன் பண்ணி சொல்றேன். உங்க போன்ல ஆன் பண்ணி வைக்க சொல்றேன், பப்ளிக்கா சொல்ல மாட்டேன்.
சார்? இந்த புது அமைச்சரை போடும்போது ராஜ கண்ணப்பனை ஏன் சார் போட்டாங்க? ஒருவேளை ஆளுநர் கூட பொன்முடி கொஞ்சம் விரோதத்தை வளர்த்துக்கிட்டாரு, ராஜ கண்ணப்பன் நெருக்கத்தை காட்டுவாருங்கிறதுனாலயா?
ஆமா ஆமா, அது எவ்வளவு கால்குலேட், அதுல மு க ஸ்டாலின் நல்ல திறமையாக செயல்பட்டிருக்கிறார். ஆனா எனக்கு ஒன்னே ஒரு சந்தேகம், நம்ம பொன்முடியை வந்து ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டதா கோபாலகிருஷ்ணன்? அவரும் மினிஸ்டர் வித்தவுட் போர்ட்போலியோ இருக்காரு.
சூசகமா. ஆமா, அப்படிதான் கவர்மெண்ட் லிஸ்ட்ல அப்படிதான் வச்சிருக்கிறாங்க, வித்தவுட் போர்ட்போலியோ வச்சிருக்காங்க.
அப்ப ரெண்டு பேர் வித்தவுட் போர்ட்போலியோ. கொடி ஏன் அவுத்தாரு பின்ன அவர்?
வீட்டுல இருந்த போர்டும் எடுத்துட்டாரு, வீட்டுல இருந்த போர்டும் எடுத்துட்டாரு
இன்னும் பின் இப்ப பின் எதுக்கு பொதுமக்களுடைய வரிப்பணத்தை வீணடிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்? அதை சொல்லிக் கொடுப்பவர்கள் தலைமைச் செயலாளரோ அல்லது சட்டத்துறை செயலாளரோ லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? எங்க உங்க திமுக அரசாங்கம் எல்லாமே இலாக்கா இல்லாத அமைச்சர்கள் ஓசியில சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்ற ஒரு கெட்ட பேர் வருது. அதெல்லாம் பொதுமக்கள் பார்க்க மாட்டாங்களா? பொன்முடி என்னங்க அவ்வளவு பயம் உங்களுக்கு? இன்னும் மினிஸ்டர் கேபினெட் மீட்டிங் அட்டன் பண்ணுவாரா அவரு? சில கேபினெட் மீட்டிங் ரகசியங்கள்லாம் வரணுமே. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள பட்ஜெட் வரப்போதே, அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுவாரா செந்தில் பாலாஜியும் பொன்முடியும்? அதைத்தானே கவர்னர் கேட்கிறார். ராஜகண்ணப்பனுக்கு ஒரு வச்சுக்கலாம் கூட பக்கம் அந்த இலாக்காவை மாற்றி கொடுத்தாகிவிட்டது. ஆனால் ஏன் இதுவரை பொன்முடியினுடைய ராஜினாமாவை ஏற்கவில்லை முதலமைச்சர்? அந்த கேள்வி வரும் இல்ல. நாளைக்கு துரைமுருகன் சப்போஸ் மாட்டிக்கிறாருன்னு வச்சுங்க, இல்ல தங்கம் தென்னரசு மாட்டிக்கிறாரு, இல்ல அனிதா ராதாகிருஷ்ணன் மாட்டிக்கிறாங்க, அவங்களையும் உங்க லிஸ்ட் ஆஃப் நான் மினிஸ்டர்ஸ் நிறைய பட்டியல் நீண்டுட்டே போகுமே. அப்படி
சார். அந்த பட்டியல் நீளும் நிறைய நீங்களும் சொல்லியிருந்தீங்க ஜெயில எல்லாம் வச்சு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நேரத்துல உதயநிதிய துணை முதல்வர் ஆக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கிடையாது. குடும்ப பிரச்சனை அதிகமாகிவிடும், கட்சியில் பிரச்சனை ஆகிவிடும். அது போதாத வரைக்கும் இந்த சனாதன தர்மம் போங்கடா வாங்கடாங்கிறது, உங்க அப்பா விட்டு இதெல்லாம் ஒரு மரியாதை கொடுக்காது. கட்சியில் விரோதம் வந்ததினால் துரைமுருகன், TR Balu போன்றவர்கள் எல்லாம் உதயநிதி பதவி உயர்வை எதிர்ப்பார்கள், ஓப்பனாவே சொல்லுவாங்க.
எப்படி சார்? எல்லாரும் ஏற்றுக்கொண்டுட்டாங்க சார், எப்படி பதவிக்கு எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க?
ஒரு சாரார் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், பெரும்பாலானோர் எதிர்த்திருக்காங்களே. ஆமா ஆமா ஆமா,
உதயநிதி போட்டோ போட்டு தான் சார் எல்லா நலத்திட்டங்களும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க எதிர்க்கிறாங்கன்னு சொல்றீங்க.
நல்லது தானே, அதுக்கு நல்லது தானுங்க. போக போக பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா கட்சி உள்ள என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்ல.
ஒரே சார், இந்த நலத்திட்டங்கள் கொடுக்கறதுல ஒரு பெரிய விமர்சனம் இருந்துட்டு தான் சார் இருக்கு.
இந்த நிர்மலா சீதாராமன் உதயநிதி இந்த இடையிலான மோதலை தாண்டி சேகர் பாபுக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் ஒரு மோதல் வந்திருக்கிறது. தமிழிசை இங்க வந்து என்ன பண்றாங்க, தேர்தல்ல நிக்கிறதுக்காக இங்க வந்து களத்துல இருக்கிறாங்க அப்படின்லாம் விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அப்படி எதுவும் செய்திகள் இருக்கா சார்?
ஆமா, இருக்கு இருக்கு, கரெக்டா. தமிழிசை சவுந்தரராஜன் என்பவரை ஜனாதிபதி பதவிக்கு வைக்கும் அளவிற்கு மத்திய பாஜக யோசித்தது. அதற்கு பிறகுதான் முர்முரு கொண்டு வந்தார்கள். அந்த 20 பேர் பட்டியலில் தமிழிசை சவுந்தரராஜன் பெயரும் இருந்தது என்று JP Nadda ஓப்பனாவே பத்திரிகை நிருபர் கூட்டத்தில் அன்றே சொல்லி இருக்கிறார் என்று திரௌபதி முர்முவை தேர்ந்தெடுத்தார்களோ அன்று. சோ ஆக மொத்தம் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்த பொழுது, இந்திய அரசியல் என்றால் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் கூட அறிவியல் செய்ய வந்துருவாங்க, பார்த்துட்டே இருங்க, அரசியல் செய்வதற்கு வந்துருவாங்க, ராஜினாமா செஞ்சிருவாங்க.
நிச்சயமா நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி சார்.
Thank you, நமஸ்கார்.